பால் கொண்டு வா.
பதமா பால் குடிக்க மாடி பைத்தியக்காரி.
சும்மா வச்சு பார்க்க வேண்டியதுதான்.
சும்மா வச்சு பார்த்தீங்கன்னா போன அவ்வளோதான்.
அம்மா
நாரதா, என்ன செய்கிறாய்?
என்ன பைத்தியமா உங்களுக்கு?
ஏன்
என்ன தன்னாப்பாக்களை வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்கிற நீ?
தன்னா பாக்கு.
ஏன் நாரதா, நீ தானே சொன்ன உங்க அப்பா கிட்ட பதுமை கேளுன்னு சொன்ன.
சரி,
அது மாதிரி உங்க தந்தையாரோட பதுமை கேட்டேன். உன் தந்தையாரும் தந்தையாரை போலவே பஞ்சமுக பதுமை எனக்கு செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டாரு.
எனது தந்தைக்கு 5 சிரம், அது போலவே 5 சிரத்தை வைத்து ஒரு பதுமை செய்து கொடுத்து விட்டு போயிட்டார.
ஆமா, அது சிரத்தை போல உண்மைதான் நாரதா.
ஏம்மா பதுமை செஞ்சு கொடுத்துட்டாங்க, இது என்ன வானா வருமா, போனா போகுமா, இல்ல
ஆமா, ஆ
முத்தம் கொடுக்குமா?
நாம பேசுனா அது பேசுமா,
ஆ
முத்தம் கொடுத்தா முத்தம் கொடுக்குமா?
இல்ல முத்தம் கொடுத்தா முத்தம் கொடுக்குமா?
அதானா?
எது ஒண்ணுமே இல்லாத கையில வச்சுக்கிட்டது என்னம்மா இதுல ஒரு பிரயோஜனம்?
உயிரற்ற ஒரு உடல்.
அதனால எங்க அப்பா வந்த உடனே இதுக்கு உயிர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லு.
ஆ ஆ உயிர் கொடுக்கணும்.
ஆமா, உயிர் கொடுத்தா வானா வரும், போனா போகும், நாம கூப்பிட்டு பேசுனா பேசும்.
அது யாதான் கொடுக்கும்?
தண்ணி ஊத்துனா கூட அழுக்கு தேய்ச்சி விடும்.
அதனால உயிர் வேணும்.
நாரதா, நீ எதுவுமே கவலைப்படாத. உன் தந்தையார் வரட்டும். நாரதர் வந்து இந்த பதுமைக்கு உயிர் கொடுக்க சொன்னாரு சொல்லி நான் சொல்லிடுறேன்.
அம்மா நாரத வந்து சொன்னான்னு மட்டும் சொல்லவே கூடாது.
ஏன் நாரதா? ஏன் நீ தானே சொன்ன, அது மாதிரி தான் தந்தையார சொல்லணும்.
அப்படி சொன்னா ஏன் உனக்கு புத்தி இல்லையா, அவன் சொல்லிதான் நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லி உன்னை வந்து கேவலமா பேசுவாங்க.
ஆ ஓ அப்படியா?
ஆமா,
சரி நாரதா, எதுக்கு கவலை கொள்ளாதே. உன் தந்தையார் வரட்டும்.
சரி.
இந்த பதுமைக்கு உன் தந்தையார் வந்த உடனே உயிர் தர சொல்லுகிறேன். உயிர் தரட்டும்.
எங்க அப்பா வந்த உடனே உயிர் கொடுக்க சொல்லி அப்பதான் அந்த பொம்மை வந்து விளையாடும்.
அப்படியா?
நான் வரட்டுமா?
அப்படியே ஆகட்டும் நாரதா.
நாராயணா நாராயணா.
என்னங்க சுவாமி?
தேவி, பூலோகத்திற்கு சென்றேன், பூலோக ஜீவரசா படுத்து விட்டு வந்து விட்டேன்.
ஆ ஆ
அதனால நாம இப்ப எங்க தெரியுமா போகணும்? சத்தியலோகம் போகணும். ஏண்டி யா என்னாச்சு?
என்னங்க உங்களுக்கு கொஞ்சமா அறிவு இருக்கா இல்லையா? ஏங்க நீங்க பதுமையோட செஞ்சு கொடுத்துறீங்களே, இந்த பதுமைக்கு கண் இருக்கு, மூக்கு இருக்கு, உங்களை போல அந்த சிரங்களும் இருக்கிறது, ஏன் கை காலும் இருக்கிறது.
ஆ ஆமா, ஆ சரி, ஆ ஆ ஆ
ஏங்க இந்த பதுமைக்கு அனைத்தும் இருந்தும் இந்த பதுமைக்கு உயிர் கொடுத்தால் என்ன?
சரி,
இந்த பதுமைக்கு உயிர் கொடுத்தால் அம்மா என்று தாவி வரும் என்னிடம் முத்தமிடும், என்னை கொஞ்சம்.
ஆமா, ஆ சரி.
அதனால இந்த பதுமைக்கு உயிர் கொடுங்களே.
எப்படியோ பைத்தியக்காரியாட்ட இருக்கிறா.
ஏங்க?
ஏண்டி, நான் இந்த நந்தவனத்துல தனியா இருக்கிறேன்.
ஆ
நான் கொஞ்சம் விளையாடுவதற்கும் எனக்கு ஒரு பதுமை வேணும்னு சொல்லி கேட்டேன்.
உண்மைதான்.
அந்த பதுமையை என்னை போலவே 5 சிரங்களோடு ஒரு பதுமை செய்து கொடுத்தேன்.
ஆ ஆ
அந்த பதுமையை வச்சு இவ்வளவு நேரம் விளையாண்டியா, கட்டி பிடிச்சியா, முத்து கொடுத்து விளையாண்டியா, எல்லாம் முடிஞ்சது இல்ல.
ஆமா, கட்டிப்பிடித்தேன், முத்தம் கொடுத்தேன், முடிஞ்சிச்சு.
இந்த பதுமைக்கு உயிர் கொடுக்கணும்னு சொல்லி சொல்றியே, உனக்கு மண்டையில ஏதாவது மூளை இருக்குதா இல்லையாடி?
ஆமா. ஏங்க
அப்படி
இந்த சிறுவனிடம் எவ்வளவு
சரியாக சொன்னாய் கண்ணே.
நாதா.
இந்த மும்மூர்த்தி தேவர்களிலே இந்த பிரம்மதேவனுக்கு பிண்டங்களை படைக்கும் தொழில் மட்டும்தான்.
ஆ. ஆ. ஆ.
அதாவது ஒரு பதுமையாக இருந்தாலும் சரி, ஒரு உயிரினமாக இருந்தாலும் சரி, அந்த உயிரினத்துக்கு உயிர் கொடுப்பது முக்கன் படுத்த பரமேஸ்வரனால் மட்டுமே ஆகும்.
ஆ. சரி. ஆ. ஓஹோ.
எனக்கு உயிர் கொடுக்கும் அளவுக்கு சக்திகள் கிடையாது.
ஆஹா.
எனக்கு படைக்கின்ற தொழில் மட்டும்தான். அதனால நானே இப்ப வந்துட்டேன்ல, இனிமேல் படிக்க இந்த பதம் எதுக்கு?
ஆமா.
அதனால இந்த பதுமைய இப்படி தூக்கி போட்டுடலாம்.
ஆ. அப்படியா?
ஆமா.
அதாங்க நீங்க சொல்றது சரி.
ஆ.
என் புருஷன் தான் வந்துட்டாரு.
ஆ.
இந்த பதவி வச்சு நான் என்ன செய்ய போறேன்?
ஆ.
அதனால எனக்கு என் புருஷன் தான் முக்கியம்.
ஆமா.
இருந்தாலும் சாமி அப்படியா?
அதனால சத்தியலோகம் செல்வது நேரமாகி விட்டது. வா போகலாம்.
வாருங்கள் போகலாம்.
வாடி போலாம்.